விவசாய நிலத்தில் இருந்து மீத்தேன் வாயு எடுக்கும் திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அறிவித்தபடி மன்னார்குடியில் 2000 பேர் கலந்து கொண்ட கண்டன பேரணி நடைபெற்றது. தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் சுமார் 667 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள நிலக்கரியை எடுக்கும் முயற்சியாக விவசாய நிலத்தில் படர்ந்துள்ள மீத்தேன் வாயுவை வெளியில் கொண்டு வருவதற்கு தனியார் நிறுவனத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் 1,66,000 ஹெக்டேர் விவசாய நிலம் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் போராடினார். ஜனவரி 25ஆம் தேதி அது தொடர்பாக மன்னார்குடியில் பிரம்மாண்ட பேரணி நடத்தப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் அவர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தார். ஆனாலும் அவர் அறிவித்தபடி நேற்று பேரணி நடைபெற்றது. பல்வேறு சமூக நல அமைப்புகள், விவசாயிகள் என 2000த்திற்கும் அதிகமானோர் அந்த பேரணியில் கலந்து கொண்டனர். வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் பேரணியை தொடங்கி வைத்தார்.
எடுக்காதே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. மத்திய அரசு எடுக்காதே, எடுக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தனி தமிழ்நாடு உருவாகும், தனி தமிழ்நாடு உருவாகும்.
திட்டத்தை ரத்து செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
லட்சக்கணக்கான ஆண்டுகள் பயன்படுத்தக்கூடிய விவசாயத்தை அழித்து 20-30 ஆண்டுகள் கிடைக்கக்கூடிய மீத்தேனை எடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்வது எங்களை எல்லாம் அழிக்கின்ற முயற்சியாக நாங்கள் கருதுகிறோம். மீத்தேன் எடுக்கும் திட்டம் ஒரு பன்னாட்டு முதலாளிக்கு பயன்படக்கூடியது. ஆனால் விவசாயம் ஏழை எளிய விவசாயிகளுக்கு பயன்படக்கூடியது. எனவே விவசாயத்தை அழித்து வளர்ச்சி தேவையில்லை, தொழில் வளர்ச்சி தேவைதான். அது வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடாது, சுற்றுச்சூழலை அழிக்கக்கூடாது. அதனால்தான் இந்த திட்டத்தை இப்பகுதி மக்கள் எதிர்க்கிறார்கள். ஐயா நம்மாழ்வார் இதற்கான களத்திலே தன்னுடைய உயிரை கொடுத்தார். அவருடைய ஆணையை நாங்கள் நிறைவேற்றுவோம். மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை இந்த பகுதியிலிருந்து நாங்கள் விரட்டி அடிப்போம்.
அதைத் தொடர்ந்து மன்னார்குடி தேரடி பகுதியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டமும் நடைபெற்றது.